சிட்டாண்ட அள்ளியில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்த தருமபுரி எம்பி ஆப்பிள் மாலை அணிவித்து தொண்டர்கள் வரவேற்பு. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் திமுக மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட ஜக்கசமுத்திரம், சிட்டாண்ட அள்ளி, மகேந்திரமங்கலம், பிக்கன அள்ளி, அண்ணாமலை அள்ளி, எலுமிச்சன அள்ளி உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வாக்காளர்களுக்கு தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் வக்கீல் ஆமானி நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி காரிமங்கலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வக்கீல் கோபால் தலைமையில் வியாழக்கிழமையான இன்று மாலை மூன்று மணிக்கு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில விவசாய அணி துணை செயலாளர் சூடப்பட்டி சுப்பிரமணி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாச்சலம், பாலக்கோடு மேற்கு ஒன்றிய செயலாளர் பஞ்சப்பள்ளி அன்பழகன், பாலக்கோடு மத்திய ஒன்றிய செயலாளர் முனியப்பன், மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் சந்திரசேகர், முன்னாள் மாவட்ட அவைத்தலைவர் தனக்கோட்டி வழக்கறிஞர் நஞ்சுண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பாக தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றதை அடுத்து தமக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்து பேசுகையில், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே தூள்செட்டி ஏரி கால்வாய் பணிகள் நிறைவேற்றப்படும் எனவும், அதன் மூலம் ஜெர்தாமரை ஏரி, புலிக்கரை ஏரி உள்ளிட்ட பனிரெண்டு ஏரிகளுக்கும் தும்பல அள்ளி அணைக்கும் தண்ணீர் கொண்டுவரப்பட்டு விவசாயிகள் வாழ்வாதாரம் செழிக்க தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், தமிழக அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் அனைத்தும் அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடைந்து வருவதாகவும் தெரிவித்தார். தருமபுரி மாவட்டத்தை முன்னேற்றும் வரையில் பல்வேறு திட்டங்களை தமிழக முதல்வர் செயல்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். முன்னதாக தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் ஆப்பிள் மாலை அணிவித்தும் பெண்கள் ஆரத்தி எடுத்தும் வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என திரளானவர்கள் கலந்து கொண்டனர்.